அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, நவராத்திரி இரண்டாம் நாள் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நவராத்திரியின் ஒவ்வொரு நாட்களிலுமே அம்மனை ஒவ்வொரு விதமான அம்மனாக பாவித்து வழிபாடு செய்யும் வழக்கம் என்பது இருக்கிறது. இந்த வழக்கத்தை பலருமே பல விதங்களில் பின்பற்றுவார்கள். மிகவும் எளிமையான முறையில் கொலு வைத்திருப்பவர்களாக இருந்தாலும் சரி, கலசம் வைத்திருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அகண்ட தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அம்மனின் படத்தை வைத்திருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இவை எதுவுமே செய்யவில்லை, சாதாரணமாக ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய போகிறோம் என்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த வழிமுறையை பின்பற்றும் போது நவராத்திரி இரண்டாம் நாள் வழிபாட்டிற்குரிய முழு பலனை பெற முடியும். அந்த வழிபாட்டு முறையை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். நவராத்திரியின் இரண்டாம் நாள் நம் அம்மனை ராஜராஜேஸ்வரியாகவும் கௌமாரி தாயாகவும் பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் நவ துர்கைகளில் பிரம்மச்சாரிணி துர்கையை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இவர்களை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய குடும்ப முன்னேற்றத்திற்காக நியாயமான விதத்தில் எந்த முயற்சியை எடுத்தாலும் அந்த முயற்சியில் வெற்றி உண்டாகும், காரிய சித்தி ஏற்படும். மேலும் நமக்கும் நம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் ஆரோக்கியம் மேம்படும். இந்த வழிபாட்டை இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மாலை ஐந்தே முக்கால் மணியிலிருந்து ஒன்பதே முக்கால் மணிக்குள் செய்ய வேண்டும். ஒற்றைப்படை எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்தும் இந்த வழிபாட்டை செய்யலாம். இன்றைய தினத்தில் நாம் அம்மனை அலங்காரம் செய்வதற்கு மஞ்சள் நிற துணியை பயன்படுத்துவது என்பது ரொம்ப சிறப்பு. அதே போல வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்குமே மஞ்சள் நிற துணியை தாம்பாளத்துடன் வைத்து தருவது நல்லது. அதே போல அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வைக்கக்கூடிய பழ வகைகளில் மாம்பழம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதோடு சேர்த்து புளி சாதம், லட்டு, கருப்பு கொண்டை கடலை சுண்டல் போன்றவற்றையுமே நெய்வேத்தியமாக வைக்கலாம். அம்மனுக்கு அர்ச்சனை செய்வதற்கும் அலங்காரம் செய்வதற்கும் முல்லைப்பூ, துளசி, மருவு போன்றவற்றை பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப சிறப்பு. இன்றைய தினம் ஐந்து தீபங்களை ஏற்ற வேண்டும். இந்த ஐந்து தீபங்கள் நல்லெண்ணெய் தீபமாகவும் இருக்கலாம், நெய் தீபமாகவும் இருக்கலாம். இந்த தீபங்கள் வடக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். ராஜராஜேஸ்வரி அம்மனாக பாவித்து ஓம் நமோ ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியே நமக எனும் மந்திரத்தை நூத்தி பதினோரு முறை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். அதே போல நவ துர்கைகளில் ஒருவராக திகழக்கூடிய பிரம்மச்சாரிணியை ஓம் தேவி பிரம்மச்சாரிணியே நமக எனும் மந்திரத்தை சொல்லி நாற்பத்தி எட்டு முறை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். கடைசியாக கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வீட்டிற்கு வந்த சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூல செட்டை கொடுத்து ஆசீர்வாதத்தை பெற்று வழி அனுப்ப வேண்டும். நவராத்திரியின் இரண்டாம் நாள் மிகவும் எளிமையான முறையில் ராஜராஜேஸ்வரி தாயை இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிகள் உண்டாகும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.